இந்த மாணவிகளோட உற்சாகத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? இவங்கெல்லாம் இந்த திருப்பூர் குமரன் கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவிகள். 1996ஆம் ஆண்டிலிருந்து 2025 வரைக்கும் படித்த முன்னாள் மாணவிகள் இன்றைக்கி ஒன்று சேர்ந்து அழகான முறையில் ஒரு கலந்துரையாடல், அதே மாதிரி குட்டி குட்டி ஸ்டால்லாம் போட்டு கண்காட்சிகள் அழகான ஏற்பாடு பண்ணி சூப்பரான நடனமெல்லாம் ஆடி கலை நிகழ்ச்சி நடத்தினாங்க. கல்லூரி நிர்வாகம் இதை ஏற்பாடு பண்ணியிருந்தது. அதே சமயத்தில் இந்த நிகழ்ச்சியில் college பிரின்சிபல் வசந்தி மேடம் தலைமை தாங்கினாங்க. கிட்ஸ் கிளப் பள்ளி குழுமங்களின் தாளாளர், திருப்பூர் தமிழ் சங்கத்தின் செயலாளர் மிஸ்டர் மோகன் கார்த்திக் சாரும் கலந்துக்கிட்டாங்க. சிறப்பு விருந்தினர் கலந்துக்கிட்டாங்க. கூட்டுறவுத்துறை சார் பதிவாளர் மற்றும் தொடர்பு அலுவலர் கார்த்திகை செல்வி மேடம் வாழ்த்துரை வழங்கினாங்க. கல்லூரி நிர்வாக அலுவலர் நிர்மல்ராஜ் சாரும், அதே மாதிரி முன்னாள் மாணவர் சங்க குழு உறுப்பினர்கள், கல்லூரித்துறை செயலாளர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய கலை நிகழ்ச்சி நடந்துச்சு. மாணவிகள் ஆடி பாடி பழைய நினைவுகளை பகிர்ந்துட்டாங்க. ஞாபகம் வருதே அப்படிங்கிற ஒரு பாடலுக்கு அழகாக ஒவ்வொருத்தரும் அவங்களோட நினைவுகளை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. முன்னாள் மாணவியர் பேரவை துணைத் தலைவர் சாவித்ரி மற்றும் பொருளாளர் தேவிப்பிரியா நிறைய பேர் சேர்ந்து இந்த விஷயத்தை ரொம்ப அழகாக பண்ணி முடிச்சாங்க. அடுத்த வருஷம் எப்படா வரும்னு எல்லாம் காத்திருக்காங்க. இந்த செய்தியை நமக்கு நம்ம டாலர் சிட்டி நியூஸ்க்காக வழங்கிய மிஸ்டர் எல் பிரபு சாருக்கு வாழ்த்துகள், நன்றிகள். வாருங்கள், இணைந்து கொள்வோம். நன்றி dollar city news. Thank you.